நான் மார்தட்டி பெருமையோடு சொல்வேன், நம்ம எதிர்ப்பதற்கு இன்றைக்கு ஆளே கிடையாது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நம்ம எதிர்த்தவன்லாம் நாலு ரோடு நிற்கிறான். எவனவன் நாம் ஒழிவோம் என்று நினைத்தானோ அவனெல்லாம் இன்றைக்கு சண்டை போட்டுக் கொண்டு ரோட்டில் இருக்கிறார்கள். நாம் பேசாததெல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள். 1 நம்பர் A1 அக்யூஸ்டே எடப்பாடி நான் சொல்லல, நேற்று வரல அந்த செங்கோட்டையன் சொல்கிறார். யார் தெரியுமா அந்த செங்கோட்டையன்? நேரமில்லை. அந்த செங்கோட்டையன் தான் எடப்பாடியை காப்பாற்றியவர். 1977-78 நான் இந்த கூட்டத்தில் பேசிவிட்டு போகிறேன். தைரியம் இருந்தால் எடப்பாடி இதற்கு பதில் சொல்லட்டும். நான் பேசிட்டு போனேன்னு உடனே எனக்கு மூளை இல்லைன்னு வந்தார். நான் திருநெல்வேலியில பேசினேன், திருப்பத்தூர்ல போய் அதுக்கு பதில் சொல்ல நான் கேஸை மட்டும் சொல்றேன். கூட பிறந்த சகோதரர் 2 பேரை கொலை பண்ணவர், டபுள் மர்டர் கேஸ் அக்யூஸ்ட், சங்ககிரி கோர்ட்டில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நடக்கிறது. எடப்பாடி அவர்களே, அந்த நேரத்தில் கொஞ்சம் ராத்திரி தூங்கும் போது நிதானமா சிந்தித்து பார். உனக்கு எதிர்ப்பாக போடப்பட்ட சாட்சிகளை எல்லாம் அன்றைக்கு எம்ஜிஆருடைய ஆட்சி, அங்கே அமைச்சராக இருப்பவர் செங்கோட்டையன். பாதி பேர் முத்துசாமி நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, முத்துசாமி மந்திரியா இருந்தார். ஆனா முத்துசாமியா கிட்ட சொன்னார், நான் ஒன்றும் பண்ணலைங்க, எல்லாத்தையும் பண்ணவர் செங்கோட்டையன் தான். அந்த சாட்சிகளை எல்லாம் அழைத்து வந்து விட்னஸை எல்லாம் ஹாஸ்டைல் ஆக்கி அந்த வழக்கிலே இருந்து எடப்பாடியை காப்பாற்றியவர் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமி அவரை காப்பாற்றியவர் செங்கோட்டையன். சட்டப்படி இங்க வக்கீல்கள்லாம் மேடையில் இருப்பாங்க தெரியும். ஒரு கீழ் கோர்ட்ல இங்க கூட ஓபிஎஸ் உடைய தம்பி கேஸு எல்லா விட்னஸும் ஹாஸ்டைல் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல அப்பீல் நடக்குது. அதான் விதி. ஒரு வழக்கில சாட்சி எல்லாம் துறை சாட்சி ஆகி யாரும் சாட்சி சொல்ல வராமல் கேஸ் விடுதலை ஆயிட்டா கீழ்கோர்ட்டில் ஆயிட்டா ஹைகோர்ட்ல அப்பீல் போகணும். ஆனால் இந்த எடப்பாடி கேஸ்ல அப்பீலே போல. ஆனா மர்டர் கேஸ்க்கு லிமிடேஷன் பீரியட் எவ்வளவு ஒன்றாலும் இருக்கு. நாளைக்கே நான் நம்ம தலைவர் செய்ய மாட்டாங்க, இவங்கெல்லாம் மகாத்மா காந்தி ஆட்கள், இவங்க செய்ய மாட்டாங்க. நான் எந்த பதவியில் இல்லை, அதனால தைரியமா பேசுறேன்.
அவனை உள்ளே தள்ளுவதற்கு இன்னைக்கு கூட முடியும். அந்த கேஸை ரீஓபன் பண்ண. அந்த கேஸில் இருந்து காப்பாற்றியவன் செங்கோட்டையன். இன்னைக்கு அவரை விட்டே கட்சி விழுந்துவார். சசிகலா காலில் விழுந்தான் சீஃப் மினிஸ்டர் ஆனார். அந்த மாதிரி நீக்கிட்டார். அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களே, உங்களுக்கெல்லாம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன், நீங்களெல்லாம் இன்றைக்கு அம்மா அப்பா இல்லாத அனாதை போல இருக்கிறீர்கள். எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. நான் அதிமுக நண்பர்களுக்கு சொல்கிறேன், ஜெயலலிதாவும் இல்லை, ஜானகியும் இல்லை. நீங்கள் அரசியல் அனாதைகளாக இருக்கிறீர்கள். உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒரே தலைவன் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.